வழங்கப்பட்டிருந்தது. அவர்களுக்கு அரசியல் ரீதியாக இருக்கின்ற அந்த உட்பூசல் காரணமாக இதை ஒரு அரசியல் பழிவாங்கலாக செய்து கொண்டிருக்கின்றார்கள் தற்போதைய அரசாங்கம் என்பதனை நாங்கள் பார்க்கின்றோம். அடுத்த விடயம், நாட்டில் இருக்கின்ற பல குற்றங்கள் நிரூபிக்கப்படுகின்றது, பல குற்றங்களுக்குரிய தண்டனை வழங்கப்படுகின்றது, பல குற்றங்களை கண்டறிந்து அதற்கேற்ற வகையில் அவர்கள் கைது செய்கின்றார்கள், ஊழலை ஒழிக்கின்றார்கள். இதை நாங்கள் ஏற்றுக்கொள்கின்றோம். நாடலாக நாட்டிலே இருக்கிற ஒரு பிரச்சனை என்கின்ற அடிப்படையில் இதை ஏற்றுக்கொள்கிறோம். ஆனால் எங்களுடைய ஒரு பாரிய பிரச்சனை கடந்த ஐந்து வருடங்களூடாக நாங்கள் இந்த போராட்டத்தை செய்து கொண்டிருக்கின்றோம். இந்த அரசாங்கம் வந்ததன் பிற்பாடு கடந்த மாதம் எட்டாம் தேதி ஜனாதிபதி செயலகத்துக்கு முன்பாக பாரிய ஒரு ஆர்ப்பாட்டத்தினை செய்திருந்தோம். அதே நாளில் வடகிழக்கு மாகாணங்களிலும் பாரிய ஒரு ஆர்ப்பாட்டத்தை நிகழ்த்தியிருந்தோம். அந்த ஆர்ப்பாட்டத்தின் போது என்னுடைய அந்த எட்டாம் தேதி தொடக்கம் தற்போது வரை நாங்கள் கல்வி அமைச்சுக்கு முன்பாகவும் கொழும்பு புகையிரத நிலையத்துக்கு முன்பாகவும் நாங்கள் சத்தியாகிரக போராட்டத்தினை செய்து கொண்டிருக்கிறோம். இத்த வரை தற்போதைய அரசாங்கம் எந்த ஒரு வார்த்தை கூட கூறவில்லை. இந்த ஒரு பிரச்சனைக்கு தீர்வு காணாத அரசாங்கம் நாட்டிலே இருக்கிற பல பிரச்சனைகள் இருக்கு, நாட்டிலே இருக்கிற பல பிரச்சனைகளுக்கு இந்த அரசாங்கத்தால தீர்வு காணும். ஒரு சோறு ஒரு பானை சோத்துக்கு ஒரு சோறு பதம் என்கிற மாதிரி எங்களுடைய பிரச்சனைக்கு சரியான முறையில தீர்வு காணாத அரசாங்கம். நேற்று கூட எமது நாட்டினுடைய மதிப்புக்குரிய ஜனாதிபதி கூறியிருக்கின்றார், இலங்கையில் இருக்கின்ற ஒவ்வொரு பிரச்சனையுடைய பிரச்சனைகள் தான் எங்களுக்கு முக்கியம், அவர்களுக்கு ஏற்ற வகையில் தான் சட்டங்கள் வகுக்கப்படும் என்று கூறியிருக்கின்றார். நாங்கள் இலங்கையில் தான் இருக்கின்றோம். இந்தியாவில் இருந்து வந்து இலங்கையில் நாங்கள் குடியுரிமை கேட்கவில்லை. இலங்கையில் இருக்கின்ற ஒரு பிரச்சனை தான் நாங்கள். அப்ப எங்களுடைய பிரச்சனை தற்போதைய ஜனாதிபதிக்கு தெரியவில்லை. நாங்கள் வாக்களித்தது, நாங்கள் ஜனாதிபதியா பார்க்கிறோம். நாட்டில் இலங்கையிலே ஒரே ஜனாதிபதி தான், ஒரு பிரதமர் தான். எங்களுடைய பிரச்சனைக்கு தீர்வு தர வேண்டியது ஜனாதிபதியும் பிரதமர் தான்.